உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். உங்கள் ராசிநாதன் உச்சபலம் அடைந்த நிலையிலேயே இந்த மாதம் தொடங்கி இருக்கின்றது. பொதுவாக இந்த மாதத்திலே பன்னிரெண்டாம் இடம் அதிக ஒரு பலத்தோடு காணப்படுகின்றது. பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்திலே சூரியன் உச்சபலம் அடைந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டு குடையவன் மற்றும் ஐந்து குடையவனாக விளங்கக்கூடிய புதனும் பன்னிரெண்டாம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் விரயஸ்தானம் மிகுந்த வலிமை அடைந்திருப்பதால் இந்த ரிஷபராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு பலருக்கு தொழில் சம்பந்தமாகவோ அல்லது இடங்கள் வாங்குவது இருப்பது சம்பந்தமாகவோ வெளியூர் அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அல்லது உங்களை மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஏதேனும் ஒரு வகையில் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்போ அல்லது நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு இருக்கிறது.